அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to M D Home Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான ஈஸியான ஒரு evening snacks recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் ஒரு கப் உளுந்து நல்லா அலசிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா ஊறி வந்த பிறகு ஒரு மிக்சி ஜாரில் தண்ணியெலாம் நல்லா வடிச்சிட்டு அந்த உளுந்தை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் உளுந்து அளந்தீங்களோ அதே கப்பில் முக்கால் கப் அளவு ஜீனி இதுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து sweet நிறையா சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப் உளுந்துக்கு ஒரு கப் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா முக்கால் கப் எடுத்துக்கோங்க. இது கூட நாலு ஏலக்காய் உள்ளே இருக்க விதையை மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சி வரும். தண்ணி எதுவுமே சேர்க்காமலே நல்லா நைஸாக அரைஞ்சிரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நாலு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு நல்லா கலந்த பிறகு இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். பத்து நிமிஷம் கழித்து இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் ஆயாச்சு. இப்போ கடாயில் முந்நூறு எம்எல் கிட்ட எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை நல்லா கலக்கிட்டு இதில் வந்து உங்களுக்கு வேணுங்கிற சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. பெரிய பெரிய சைஸாக வேணால் பெருசாக போட்டுக்கலாம், சின்னமாக வேணும்னா சின்னதாக போட்டுக்கோங்க. இதை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் குக் பண்ணி எடுங்க. அப்போ தான் வந்து உள்ளேயும் மாவு வந்து வெந்திருக்கும். ஃபாஸ்ட்டாகவோ இல்லை மீடியம் ஃப்ளேமே வச்சிங்கன்னா மேலே மட்டும்தான் உங்களுக்கு சிவந்திருக்கும், உள்ளே வந்து மாவாக இருக்கும். அதனால ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லா சைடுமே கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்த பிறகு எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான அண்ட் டேஸ்டியான SweetBonda ரெடி ஆயாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.